ஒரு பத்து நாளைக்கு முந்தி என்னுடைய தொலைபேசியில் பெயர் தெரியாத ஒரு நம்பர் வந்துச்சு அதை ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சி எடுத்து நான் திருப்பி அடித்தேன் அப்போ நான் சங்கர் பேசுகிறேன்னா அப்படின்னு ஒரு குரல் அழைத்தது நான் ரோபோசங்கரை நான் வந்து விழாக்களில் பார்த்துருக்கேன் படங்களில் பார்த்துருக்கேன் நேரில் பார்த்ததில்ல இப்போ அந்த பையன் உங்களை நான் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கேண்ணா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்களுடைய இந்த சூப்பர் சிங்கர்லாம் நான் பார்க்குறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் உங்களை வந்து பார்க்கணுன்னேன்னு சொன்னார் இப்போ சொல்லிகிட்டே இருக்கும்போது உங்கள் மனைவி எங்கள் மனைவி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னோட அந்த மனைவி பேசினாங்க என்கிட்ட பேசும்போது என் அண்ணான்னு அழைச்சாங்க நான் சொன்னேன் அவங்க பேசின பாந்தத்தையும் அவங்க குரலில் அந்த அந்த அன்பையும் கேட்டுட்டு நான் சொன்னேன் என்னுடைய தங்கை அம்மானி எனக்கு எப்போ நீ சமைச்சு கொண்டாருவன்னு கேட்டேன் சங்கர் அந்த செல்ல பிடிங்க அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லணும்னா நான் காலையில் போயிட்டு வாங்கிட்டு உங்களுக்காக சமைச்சு கொண்டாரண்ணா அப்படின்னு அந்த தம்பி சொன்னான் இந்த பத்து நாளைக்குள் இந்த வாழ்க்கை எப்படி புரண்டுவிட்டது அது என்னமோ தெரியவில்லை மனிதர்களை மகிழ்விக்கும் மகா கலைஞர்களை நகைச்சுவை கலைஞர்களை இந்த உலகம் இருட்டுக்குள் சீக்கிரம் அழைத்து செல்கிறது விவேக் அதுக்கப்புறம் இப்போ உபசங்கர் ஒரு மெழுகுவத்தி போல் தங்களை கொண்டு இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கும் இந்த மனிதர்களை இந்த மகா மனிதர்களை இந்த உன்னதமான கலைஞர்களை இந்த இயற்கை அணைத்து விடுகிறது இதை பார்க்கும்போது இந்த உலகம் எவ்வளவு இருட்டானது அப்படின்னு தெரியுது அந்த தங்கை எனக்கு எப்படி உணவு பரிமாறுவாள் அந்த அந்த அவ்வளவு அன்பு கொண்ட அந்த உள்ளம் பக்கத்தில் இல்லாமல் அந்த சங்கர் இல்லாமல் எப்படி எனக்கு உணவு பரிமாறுவன் என்று தெரியவில்லை என்னுடைய பிறந்த நாளாக நான் சென்னையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தூரம் வந்துவிட்டேன் தனிமேலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தனிமேலே இங்கே வந்த பிறகு தான் இந்த பேரிடியான இந்த செய்தியை நான் கேட்டேன் என்னால் வார்த்தைகளே கிடையாது இந்த பதிவு கூட நான் வந்து என் ஈரக்குலையில் எந்த ஈரமும் இல்லாமல் நான் பேசுகிறேன் என்னுடைய தங்கைக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்வேன்னே தெரியல மனிதர்கள் இறப்பது இயற்கை இந்த மாதிரி மக உன்னதமான கலைஞர்கள் இறக்கும் பொழுது இந்த வாழ்க்கையே சூன்யமாகிறது சங்கர் நீங்கள் இறக்கவில்லை எங்களோடு எப்பொழுதும் இருப்பீர்கள் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசுகளை சந்தோஷங்களை எப்பொழுதும் நாங்கள் மறக்க மாட்டோம் உங்களுக்காக சொர்க்கத்தில் ஒரு மிகப்பெரிய மாளிகை கட்டப்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன் என் தங்கைக்காக இந்த இயற்கையை நான் பிரார்த்திக்கிறேன் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் துறையில் பிரபலமான பன்முகங்களை கொண்ட நடிகரான ரோபசங்கர் அவர்கள் மஞ்சக்காமலை நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் சோகத்தில் ஆழ்த்தியது திரையுலகைச் சேர்ந்த பெரும்பாலானோர் நேரடியாக வந்து ரோபோசங்கரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதும் குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் பிரபல நடிகர் மற்றும் இயக்குநருமான மிஸ்கின் அவர்கள் ரோபோ சங்கரின் மறைவிற்கு வர முடியாத காரணத்தினால் வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார் மேலும் அந்த வீடியோவில் இதுவரை நேரில் பார்க்காத ரோபோ சங்கரை நான் தொலைபேசி மூலம் அவரிடம் அவர் மனைவியிடம் பேசியுள்ளேன் எனவும் ரோபா சங்கரின் மறைவு எனக்கு பேரிடியாக இருக்கிறது என் தங்கைக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று உருக்கமாக மனைமுடைந்து பேசியுள்ளார்